மகாபாகு சாத்திய நமோ நம. சுவாமியே சுவாமியே சுவாமியே. ஐயப்பனுடைய மகர சங்கராந்தி விழாவுடைய திருவாபரணப்பட்டி கோவிலிருந்து ஐயப்பனுடைய தாய் வீட்டு உபயதாரராக மணிமரன் சௌமியா குடும்பத்துக்கு இப்ப சுவா திருவாபரணப்பட்டி மூணு திருவாபரணப்பட்டி கிளம்பிடுச்சு. மூணு மூணே முக்கால் மணி அளவில் சுவாமிக்கு திருவாபரண பூஜை நடைபெறுகிறது. விருப்பமுள்ள அன்பர்கள் வந்து திருவாபரண பூஜையில கலந்து கொள்ளலாம். மற்ற விருப்பமில்லாத அன்பர்கள் மற்ற அன்பர்கள் அனைவரும் நேரம் காலம் தாமதமானதனால் அனைவரும் கந்தாலீஸ்வரர் ஆலயத்தில் வந்து ஐந்து மணிக்கு வந்து சேரலாம். சுவாமியே சுவாமியே. வையமும் வானும் வாழ மரமுதல் தர்மம் வாழ செய்யும் நற்செயல்கள் திருவருள் விளக்கம் வாழ நெய்யும் உடையார் தத்த நல்வன ஐயனார் அன்பனார் அவர் பாத வணக்க செய்வோமாக. ஓம் சுவாமியே. ஏழுமலை சிதால எனக்கு ரெங்கது புரியாதேமணி திறக்கின்ற பூர்தர்ம நாயன் இருக்கின்றவாறு நீ பேசு. ஓம் சுவாமியே. அகிலாண்டகோடி பிரம்மண நாயகனே, பூர்ண புஷ்கலாபதியே, ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே, ஓம் சுவாமியே சுவாமியே ஓம் சுவாமியே. சுவாமியே சுவாமியே. ஓம் கருப்பண்ண சுவாமியே சுவாமியே.
சார் அப்படியே நில்லுங்க.
சார் கொஞ்சம் நடுவில் வராதீங்க.
அவரை மறைக்கிறீங்க மறைக்கிறீங்க லைட்டா இப்படி தள்ளி வந்துருங்க.
சரி, ஓகே.
இது சக்தி கூட போயிட்டு தப்பிக்கினே போனோமா.